ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாட்டில் எப்படி திண்டுக்கல் பிரியாணி, ஆம்பூர் பிரியாணிலாம் ரொம்ப ஃபேமஸோ அதே மாதிரி தாங்க கர்நாடகாவில் donne biryani ரொம்பவே ஃபேமஸ்.
அந்த தொன்னை பிரியாணியை பர்ஃபெக்டாக கிளியர் கட் மெஷர்மெண்ட்ஸோட எப்படி பண்ணலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணிக்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு, அரை டீஸ்பூன் முழு மிளகு சேர்த்து லைட்டாக ஃப்ரை பண்ணுங்கள். இது கூடவே ரொம்ப மெலிசாக கட் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயத்தை சேர்த்து லைட்டாக வதக்குங்க. அடுத்து மூணு பச்சை மிளகாவை சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சம் புதினாவையும் சேர்த்து லைட்டாக வதக்குங்க. இப்போ இந்த மசாலாவெல்லாம் நல்லா ஆற வச்சு மிக்சியில் இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது சிக்கனை மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் அறுநூறு கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன். அதில் அரை டேபிள் ஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பேஸ்ட், ஒரு டீஸ்பூன் பூண்டு பேஸ்ட். இது எல்லாத்தையுமே நல்லா மசாலாவோட ஒன்றோட ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுருங்க. இந்த ஸ்டேஜில் ஐநூறு கிராம் சீரக சம்பா அரிசியை க்ளீன் பண்ணி முப்பது நிமிஷத்துக்கு ஊற வச்சுடுங்க. இப்போ பிரியாணி சட்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. இதில் ஒரு நட்சத்திரப்பூ, ஒரு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பிரியாணி இலையை சேர்த்து லைட்டாக பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் முழு மிளகு சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை மெலிசா கட் பண்ணி சேர்த்து வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பேஸ்ட் சேர்த்து வதக்குங்க. அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குங்க. இப்போ நம்ம அரைச்ச மசாலா பேஸ்ட்டை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலால இருந்து லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுமே மேரினேட் பண்ணி வச்சிருந்த சிக்கனை சேர்த்துட்டு நல்லா பரட்டி விடுங்க.
நம்ம வழக்கமாக பண்ணுற பிரியாணிக்கு தக்காளி சேர்த்து பண்ணுவோம். ஆனால் அந்த தொன்னை பிரியாணிக்கு தக்காளி சேர்க்கவே கூடாது. அப்போ தான் அந்த அத்தன்டிக் தொன்னை பிரியாணியோட டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும்.
இப்போ எட்நூறு எம்எல் தண்ணியை ஊற்றி கிண்டி விட்டதும் இதில் அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து கிண்டி விட்டுட்டு பதினஞ்சு நிமிஷம் சிக்கனை வேக வைக்கிறதுக்காக லோ ஃப்ளேம்லேயே வச்சு தட்டு போட்டு மூடிடுங்க. தட்டை திறந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிக்கன் முக்கால் பதத்துக்கு வெந்திருக்கும். அதில் நம்ம முன்னாடியே ஊற வச்சு ஐநூறு கிராம் சீரக சம்பா அரிசியை சேர்த்து கிண்டி விடுங்க. ஒன்ஸ் ரைஸ் சேர்த்ததுமே அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுடுங்க. ரைஸ் லெவலும் வாட்டர் லெவலும் ஈக்குவல் ஆனதும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பிரியாணியில் புளிப்பு தன்மை வர்றதுக்காக ஒரு லெமனோட ஜூஸை சேர்த்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு தட்டு போட்டு மூடி வச்சிருங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தட்டை திறக்காம தம்ல ஒரு இருபது நிமிஷம் விட்டுருங்க.
இருபது நிமிஷத்துக்கு அப்புறமா தட்டை திறந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற ஒரு அட்டகாசமான donnai biryani ரெடி ஆயிடுச்சு. இந்த donnai biryani தொன்னையில போட்டு சாப்பிடும்போது இருக்கிற ஃபீல் அண்ட் டேஸ்ட் இருக்கே, சும்மா வேற லெவலுங்க. இந்த தொன்னை பிரியாணியை நான் சொன்ன மெஷர்மெண்ட்டோட நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. உண்மையிலேயே அதோட டேஸ்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.